வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மனோஜ்கிட்ட போய் ரோஹிணி பணத்தை கொடுக்குறாங்க. மனோஜ், எங்கள் மாமா ஏதோ ஒரு வகையில் பணம் அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாரு மனோஜ். இதை வீட்டில் எல்லார்ட்டையுமே சொல்கிறாங்க. வீட்டுக்கு பயங்கர சந்தோஷம். விஜயாவுக்கு பயங்கரமான பெருமை. பார்த்தீங்களாங்க, என் மருமகளை என்னெல்லாமோ முத்து பேசினா, ஆனால் அவள் பணக்காரிங்கிறத நிரூபிச்சிட்டா. போட்டால் பாருங்கள் ஒரு ஃபோனை ஃபோட்டோ பணத்தை வர வச்சிட்டா பார்த்தீங்களாங்க. அதாங்க ரோஹிணி. ரோஹிணி என் மருமகங்க, என் செல்ல மருமகங்க அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. நம்மளை வழக்கம் போல் அவர் எதுவுமே சொல்லாமல் கடந்து போகிறாரு. இப்படியா இருக்குது. அங்கே அந்த பணத்தை பறி கொடுத்த அந்த பார்லர் ஓனர் வந்து கரெக்டாக போலீஸில் பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து ரோஹிணி மேலே தான் டவுட்டு அப்படிங்கிறாங்க. ரோஹிணியை தேடி போலீஸ் வராங்க. வந்தோடனே ரோஹிணி இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன விஷயம் மேடம் அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்குறாரு. இல்லை, அந்த வீடு புதுசாக வாங்குறதுக்கு ஒரு எழுபது லட்ச ரூபாயை கொண்டு வந்தாங்களா உங்கள் வீட்டம்மா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க சார், அந்த பணம் எங்கள் மாமனார் வீட்டிலேருந்து அனுப்புனது அப்படிங்கிறாங்க. உங்கள் மாமனார் வீட்டிலேருந்து அனுப்பலை, ஒரு பார்லர் ஓனர் ஓனர்கிட்ட ஆட்டையை போட்ட பணம் அப்படிங்கிறாங்க. சார், என் வீட்டம்மாவே சொந்தமாக பார்லர் வச்சுருக்கா, பார்லர் ஓனர் அப்படி இப்படின்லாம் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. என்னது, உங்கள் வீட்டம்மா சொந்தமாக பார்லர் வச்சுருக்காங்களா? அப்போ இவங்க யார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பார்லர் ஓனர் வெளியே நிற்கிறாங்க. மனோஜ், உங்கள் வீட்டம்மா என்கிட்ட தான் வேலை பார்க்காங்க அப்படிங்கிறாங்க. மேடம், இது நம்பும்படியாக இல்லை, என் வீட்டம்மா ஒன்றரை வருஷத்துக்கு மேலேயே பார்லர் வச்சுருக்கா சொந்தமாக, அது போக அவள் மிகப்பெரிய கோடீஸ்வரி அப்படிங்கிறாங்க. அவள் கோடீஸ்வரியா ஏழையா அதெல்லாம் எனக்கு தெரியாது தம்பி, என்கிட்ட பார்லரை விற்றாங்க. விற்ற உடனே எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க மேடம் அப்படிங்கும்போது அதே பார்லரில் வேலையை போட்டு கொடுத்தேன். கரெக்டாக கணக்கு வழக்கு ஒப்படைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சூழ்நிலையில் நான் பாம்பே வரைக்கும் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போக வேண்டியது இருந்துச்சு. நான் போனேன். அப்போ என்கிட்ட வேலை பார்க்குற எல்லாருமே வந்து வீட்டில் வந்து தான் கணக்கு கொடுப்பாங்க ஒரு சில நேரத்தில். அப்போ எங்கள் அம்மாட்ட கொடுத்துட்டு போயிருங்க எல்லா கணக்கையும் அப்படின்னு நான் எல்லார்ட்டையும் சொன்னேன். அதே மாதிரி ரோஹிணி கடைசியாக வந்துட்டு போயிருக்கிறாங்க. ரோஹிணி வந்த பிறகு தான் பணம் காணாமல் போயிருக்கு. அது போக ஒரு தேவையில்லாத வேலை ஒன்று செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. என்ன வேலை பணம் செஞ்சுருக்காங்க, நீங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற. ரோஹிணி நீ கீழே வா அப்படிங்கிறாங்க. ரோஹிணிக்கு இறங்கி வராங்க. இங்கே பார்லர் ஓனரு போலீஸ்லாம் நிற்கிறத பார்த்து ரொம்பவே ஷாக்காக மேடம், என்ன மேடம் என்ன விஷயமா வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாயளவில் கேட்குறாங்க. உள்ளே தான் பணம் எட்டு வந்திருக்காங்க. இங்கே பயத்தில் பதறுதாங்க. என்ன ரோஹிணி, இப்போ இந்த வேலையெல்லாம் எப்போ பார்க்க ஆரம்பிச்சிங்க, முன்னாடியே பண்ணுறீங்களா இப்போ தான் பண்ணுறீங்களா அப்படிங்கிறாங்க. என்ன மேடம் எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்க. ஒன்றும் புரியாது, உங்கள் வீட்டுக்கார்ட்ட கொண்டு எப்படி பணம் கொடுத்தீங்க, உங்கள் வீட்டிலேருந்து அனுப்புனாங்கன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. ஆமாம் மேடம், எங்கள் வீட்டிலேருந்து தான் அனுப்புனாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா, எந்த அக்கௌண்ட்டில் அனுப்புனாங்க அப்படிங்கிறாங்க. ரோஹிணியால் எந்த பதிலுமே சொல்ல முடியல. ஏன்னா அக்கௌண்ட்டில் அனுப்புனா தானே அக்கௌண்ட்டில் வந்துச்சுன்னு சொல்ல முடியும். ஒன்றுமே சொல்ல முடியல. மேடம் என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. மேடம் என்ன மன்னிச்சிருங்களா? மனோஜுக்கும் முழிக்கிறாரு. ரோஹிணி என்ன நீ பேசிகிட்டு இருக்க, உன் பார்லர் தனியாக தானே இருக்குது, இவங்க பார்லர் வேலை பார்க்காங்க அப்படி வேலை பார்க்க வைக்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. மனோஜ், நீங்கள் எல்லாருமே என்னை மன்னிச்சிடணும், நான் பார்லரை விற்று ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இந்த மேடத்திட்ட தான் நான் வேலை பார்க்குறேன், நம்ம வீடு வாங்குறதுக்கு எழுபது லட்ச ரூபா தேவைப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் வந்து நான் எதையும் யோசிக்காமல் இந்த மேடம் வீட்டில் நான் எடுத்துட்டேன். மேடம் என்னை தயவுசெய்து மன்னிச்சிருங்க, என்னை உள்ளே மட்டும் அனுப்பிடாதீங்க, அவர் கௌரவமான குடும்பத்தில் பிறந்தவா, தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க அப்படி இப்படின்னு சொல்லி காலில் விழுறாங்க. அப்போ அந்த மேடத்துக்கு ரொம்பவே பாவமாக இருக்குது. இங்கே பாரு ரோகிணி, என்கிட்ட வேலை பார்த்த ஒரே பாவத்துக்காக நான் விட்டு போகிறேன், சரியா சார், நான் பெட்டிஷன் வாபஸ் வாங்கிடுறேன், இந்த பணத்தை நான் வாங்கிக்கலாமா அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீங்கள் பணத்தை திரும்பி வாங்கிறதெல்லாம் ஸ்டேஷனில் வந்து வாங்கிக்கோங்க, நீங்கள் ஸ்டேஷனில் வந்து ரெண்டு பேரும் எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஸ்டேஷனில் விட்டு எழுதி கொடுக்காங்க. அப்போ ரோகிணி அதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. மனோஜ் கடுமையான கோபத்தில் இருக்காங்க. முன்னே மனோஜ் என்ன மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி நீ ஏன் இப்படி பண்ண, ஏன் இந்த பணம் வந்து உங்கள் அப்பா அனுப்புனாங்கன்னு தானே சொன்னேன், இப்போ வந்து அவங்க வீட்டிலேருந்து பணத்தை எடுத்து வந்திருக்கேன், அது போக பார்லரை ஏற கேட்டு விற்ற அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் என்னை மன்னிச்சிருங்க, ஆன்ட்டி என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்க. சி ரோகிணி வாயை மூடு, வாயிலேருந்து வர்றது எல்லாமே பொய் தானா, நீ யாரை கேட்டு பார்லர் விற்ற வச்ச ஆனால் போனாங்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை சொல்கிறாங்க, இங்கே பாரு ரோகிணி, பார்லரை வச்சதோ விற்றதோ அவள் தனிப்பட்ட விஷயம், அதெல்லாம் பேசாத. ஏன் இந்த எழுபது லட்ச ரூபாயை உங்கள் ஓனர்கிட்ட எடுத்த, அப்படி எடுக்கலாமா, ஒரு வீட்டுக்கு வீட்டில் வாழக்கூடிய ஒரு பொண்ணுக்கு இது ஒரு பண்பா அப்படின்னு கேளு, அதில் ஒரு நியாயம் தர்மம் இருக்குது. அதை தாண்டி நீ ஏன் பார்லரை விற்ற வச்ச அப்படின்னு பேசாத, இது நல்லதில்லை அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, மனோஜ் கடை ஆரம்பித்து நாலு மாதத்துலேயே மூணு கோடி ரூபாய்க்கு சுத்த வாங்கிறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணுறான். ஆனால் அந்த ரோகிணி இவ்வளோ நாளாக நான் பார்லர் வச்சுருக்கேன் பார்லர் வச்சுருக்கேன்னு ஏமாற்றிட்டு ஒன்றுமே இல்லாமல் அலையும் போது தான் நான் வந்து யோசிச்சிருக்கணும், நான் யோசிக்காமல் விட்டுட்டேன். சரி பணக்கார வீட்டு பிள்ளை அவளை நம்ம எதுவும் கேட்கக்கூடாதுன்னு செல்லமாக வச்சுருந்தா அவள் இவ்வளோ சேட்டை பண்ணிகிட்டு இருந்திருக்கா. அப்போ அந்த விற்ற பணத்தை என்ன செஞ்ச, யார்கிட்ட கொண்டு கொடுத்த, அந்த வித்தியாட்ட கொண்டு கொடுத்துட்டியா அப்படி இப்படிங்கிறாங்க. அத்தை என்னத்தை இப்படிலாம் பேசுகிறீங்க, நான் யார்கிட்ட கொண்டு கொடுக்கலத்த அப்படிங்க. அப்போ என்ன செஞ்சேன் அந்த பார்லர் விற்ற பணத்தை அப்படிங்கிறாங்க. எல்லாம் உங்கள்கிட்ட தான் தந்தேன் அப்படிங்கிறது. என்கிட்ட தந்தியா, என்னம்மா சொல்கிற, மாதம் மாதம் பிஸ்கட் போடுற மாதிரி எனக்கு ஐயாயிரம் பத்தாயிரம்னு தருவேன், எப்போமாவது செலவு கேட்பேன் ரெண்டாயிரம் தருவேன், அது தந்து எல்லாம் சரியாக போச்சா அப்படிங்கிறாங்க. ஆண்டி நல்லா நினச்சி பாருங்கள், வீட்டு பத்திரத்தை அடவு வச்சு தான் எனக்கு பார்லர் வைக்க பணம் தந்தீங்க. திடீர்னு பணம் உங்கள் அப்பாட்டையோ யார்ட்டையோ வாங்கிட்டு வாமா அப்படிங்கும்போது நான் யார்கிட்ட யார்கிட்ட தான் நான் இது பண்ண முடியும்? நான் எங்கள் வீட்டில் வந்து பேச மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும், மாமாவுக்கு தான் கால் பண்ணேன், அவரும் எடுக்கலை. வேறு தவிர்க்க முடியாத அந்த சூழ்நிலையில தான் வந்து இந்த மேடத்திட்ட கொண்டு இந்த பார்லரை விற்றேன், விற்றுட்டு தான் பணம் ரெடி பண்ணேன் வச்சேன் அப்படிங்கிறாங்க. விஜயா ஒரு அந்த பிள்ளைக்கு நீ பார்லருக்கு வச்சு வச்சு வைக்கிறதுக்கு வீட்டு பத்திரத்தை அடவு வச்சு பணம் வாங்கி கொடுத்துருக்க, அதே பணம் தான் அந்த பிள்ளை திருப்பி கொண்டு வந்து திருப்பி தந்துட்டு அதோட கதை முடிஞ்சது இல்லைங்களா? இந்த பார்லர் இல்லாமல் இந்த பிள்ளை வேலை தான் பார்க்கணுன்னு எனக்கு முத்துக்கும் எட்டு மாதம் முன்னாடியே தெரியும். நாங்கள் யாருக்கிட்டையும் எதையும் சொல்லலை. உனக்கு தெரியும் போது தெரியட்டும் முத்து, நீ எதுவும் சொல்ல வேண்டாம்னு அவன்கிட்ட சொல்லிட்டேன். அவனும் மூச்சே காட்டல அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணிக்கு அப்போ தான் தெரியுது, ஆகா முத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கா, அதுதான் நக்கலாக பேசியிருக்கானா அப்படின்னு சொல்லி முழிக்கிறாங்க. அது போக இதுக்கெலாம் என்ன பேசுவாங்கன்னு தெரியலையே, நம்ம யாரும் பணம் எடுத்துருக்கோமே அப்படின்னு சொல்லி முழிக்கும் போது முத்து வந்து விஜயாட்ட சொல்கிறாங்க, ஏம்மா என் மச்சினை வந்து வீட்டில் எடுக்காத எடுத்தோம்னு சொன்னீங்க, அவன் வீம்புக்கு பண்ணான், அவனை ஆயிரம் குறை சொன்னீங்க, அவன்லாம் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, அவங்க குடும்பத்துலேருந்து யாரும் வரக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னீங்க. இப்போ உங்கள் மருமகளே, உங்கள் செல்ல மருமகளே இன்னொரு வீட்டில் ஆட்டையை போட்டிருக்காங்க, அதுவும் அவங்க ஓனர்கிட்டே ஆட்டையை போட்டிருக்காங்களே, அப்போ ஓனர் ஆனை போட்டு ஆ ஆட்டையை போட்டிருக்காங்க, மூச்சே காட்டாமல் இருக்கீங்க, ஏன்? பணம் வெயிட்டான அமௌண்ட்டுங்கிறதுனாலயா, இல்லை இவ்வளோ பெரிய வீடை வந்து இவங்க வாங்க போகிறாங்கிறதுனாலயா, இல்லை அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் விஜயாவால் ஒரு பேச்சும் பேச முடியாமல் இருக்காங்க. பாத்தியா ரோகிணி, அந்த முத்துலாம் என்கிட்ட கேள்வி கேட்காம அவன்கிட்ட பதில் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கேன், பணக்கார பிள்ளைன்னா அதுக்கேற்றாப்புல இருக்கணும். உங்கள் அப்பாட்டையோ உங்கள் மாமாட்டையோ ஃபோன் பண்ணி உடனே யாரையாவது ஒரு ஆளை வந்து பணம் அனுப்ப சொல்லு, இல்லைன்னா அது சரியே வராது. அதான் அங்கிள் ஃபோன் எடுக்க மாட்றாங்களே, ஃபோன் எடுத்தாலும் முடியலன்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. நீ பேசியிருந்தால் சரி வராது, ஃபோன் நம்பரை ஒன்று என் வீட்டுக்கார்ட்ட கொடு, இல்லை என்கிட்ட கொடு, நாங்கள் பேசுகிறோம். டேய் மனோஜ், என் மாமா நம்பரையும் என் அப்பா நம்பரையும் வாங்கு, அவங்க அப்பா உள்ளே இருக்க உள்ளே இருக்கான்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, உண்மையிலே உள்ளே தான் இருக்காரா இல்லை என் மாமா வந்து என்ன சொல்கிறாருன்னு கேட்போம், ஃபோன் நம்பர் வாங்கு அப்படிங்கிறாங்க. ரோகிணி ஃபோன் நம்பர் தான் அப்படிங்கிறாங்க. மனோஜ் நீங்கள் கூட என்ன நம்ப மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ரோகிணி நீ வந்து இந்த எழுபது லட்ச ரூபாயோட வரும்போது உங்கள் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து நான் அவ்வளோ பெருமைப்பட்டேன் பாரு, இப்போ ஸ்டேஷன்லேருந்துலாம் வந்து இது பண்ணிட்டாங்க, இந்த விஷயம் அந்த வீட்டு ஓனர் தெரிஞ்சிச்சுன்னா எப்படி நம்மளுக்கு வீடு தருவாங்க அப்படிங்கும்போது ரோகிணி அப்படி உட்காந்துட்டே இருக்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, இனிமேல் மட்டும் உன் பொண்டாட்டி இப்படி செய்யக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லு, அதுதான் நல்ல பண்பு. ஆ இந்த வீடு கிடைக்கி கிடைக்கலடா, நம்மளுக்கு குடியிருக்க வீடு இருக்குது, டேய் நான் அந்த பங்களா வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏய் வேங்கன்னு தான் நினைக்க, அது கனவாக தான் ஆக போகுது விடு. மீனா நம்ம வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறப்பா, நம்ம அங்கே போகலாம்ப்பா அப்படிங்கிறாங்க. எப்பா இந்த வீடு தான் நம்ம வாங்க போகிறோம், நீங்கள் யாரும் அங்கே போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. இன்னும் விஜயா சொல்கிறாங்க, ஏங்க இவ்வளோ பெரிய வீட்டில் இருந்துட்டு அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, இது வந்து நம்ம பார்க்க வந்த வீடு, வேங்கினா தான் நம்ம வீடு, அதுவும் வேங்கினா மனோஜ் வீடு தான், உன் வீடு இல்லை, உன் வீடு அதுதான் அப்படிங்கிறாங்க. சரிங்க கிளம்புவோம் அப்படின்னுட்டு இருக்கோம். மனோஜ் சொல்கிறாங்க, ஏம்மா யாரும் போக வேண்டாம், நான் வேற ஒரு வழி பண்ணி வச்சுருக்கேன், வீடை வாங்கிடுவேன், சப் டீலருக்கெலாம் பணம் கேட்டிருக்கேன், வந்துடும் அப்படிங்கிறாங்க. டேய் தேவையில்லாமல் அகலக்கால் வச்சு மாட்டிக்கிடாடா அப்படிங்கிறாங்க முத்து. நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கா அப்படின்னு சொல்லிட்டு முத்து விட்டுறாரு. ஒரு ஜீவா மேடம் ஆஃபர் கூப்பிட்றாங்க, அங்கே போகிறாங்க. ஏர்போர்ட்லேருந்து ஏறிட்டு வரும்போது சொல்கிறாங்க, என்ன மேடம் போன வாட்டி வந்தீங்க அவசர அவசரமாக போயிட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், போன வாட்டி ஒரு சொத்தை வந்து பத்திரம் முடிக்கணும்னு சொல்லி தான் வந்தேன், ஒரு முப்பது லட்ச ரூபாயை ரெண்டு பேர் வந்து ஆட்டையை போட்டாங்க, அதனால் அந்த பத்திரம் முடிக்க முடியல, அதனால தான் கொஞ்சம் பிஸ்னஸில் கொஞ்சம் பணம் அங்கே ரொட்டேஷன் ஆகலை, அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு போகிறது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை, ஆனால் அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. யாருன்னு சொல்லுங்கள் மேடம், என்னென்னு பார்த்துக்குவோம் அப்படிங்கிறாங்க. சரி முத்து நான் சொல்கிறேன், முதல்ல நான் வந்த சொத்தை பத்திரம் முடிச்சுக்கிறேன், ஏன்னா போன வாட்டி அது முடிக்க முடியாமல் போச்சு, ஒரு பங்களா பீச் பங்களா வந்து நான் ஒன்று வாங்கலான்னு இருக்கேன், அதுக்கு வந்து எந்த உரியும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. மேடம் எங்கள் அண்ணாச்சி ஒரு ஆளும் பீச் பங்களா வாங்கணும்னு தான் இருக்கார் அப்படிங்கிறாங்க. யார் உங்கள் அண்ணாச்சா அப்படிங்கிறாங்க. அவ்வளோ பெரிய பணம் வச்சுருக்கிறாரா அப்படிங்கிறாங்க. மேடம் ஒரு எழுபது லட்ச ரூபாய்க்கு ஓடிட்டும் ஜாடிட்டும் கிடக்காங்க, ஒரு பங்களா ஒன்று பீச் ஹவுஸில் தான் வாங்குறதுக்கு பார்த்துட்ருக்கான் அப்படிங்கிறாங்க. அப்படியா, நானும் அதே மாதிரி பீச் ஹவுஸில் தானே முத்து வாங்க போகிறேன், அப்போ பக்கத்தில் பக்கத்தில் தான் இருப்போம், எந்த ஏரியா அப்படிங்கிறாங்க. அந்த ஏரியாவை சொல்கிறாங்க. நானும் அந்த ஏரியாவில் தான் வாங்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. பாருங்களேன் மேடம், சரி சார் சரி அப்படி இப்படின்னுட்டு இருக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி முத்து என்னைய ஹோட்டலில் இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலில் இறக்கி விட்றாங்க. சரி முத்து உங்களுக்கு கூப்பிட்றேன் அப்படிங்கிறாங்க. சரி மேடம் அப்படிங்கிறாங்க. இங்கே முத்துக்கு ரொம்பவே மன உளைச்சலாக இருக்குது. இந்த வீடை வாங்குறதுக்கு கடை வாங்கணும் வைக்கணுங்க, இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழ தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நேராக கார் ஸ்டாண்டுக்கு போயிடுறாரு. அங்கே ரெண்டு மூணு ஆஃபர் வருது, ஓட்டுறாரு. மீனாவும் வியாபாரத்துக்கு போக முடியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பெரிய ஒரு ஆர்டர் ஒன்று வருது. யாருன்னா அரசியல்வாதி கால் பண்ணுறாரு முத்துக்கு. முத்துக்கு கால் பண்ணி, முத்து மாநாடு நடக்க போகுது, அதுக்கு முன்னாடி செயற்குழு மீட்டிங் வைக்க போகிறாங்க, அதுக்கு கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணணும் வைக்கணும், நீ ஏற்கனவே வீட்டம்மா பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்க, அதை கொஞ்சம் பண்ணணும் முத்து, அவங்க வீட்டம்மாட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. சரி சார் நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக காரில் போய் மீனாவை கூப்பிட்டு அங்கே போய் எவ்வளோ வரும் ஏது வரும்னு கேட்குறாங்க. சொல்கிறாங்க. சார் எட்டு லட்ச ரூபா வரும் அப்படிங்கிறாங்க. பத்து லட்ச ரூபா எங்கேயா மீனா சூப்பராக பண்ணி கொடு அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்ட்டு அவங்க பயங்கரமான வேலைகளை ஆரம்பிக்காங்க. சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. பண்ணி கொடுத்தோன்னா அது ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்க. உடனே ரொம்ப நன்றி சார் அப்படிங்க. அடுத்தாப்புல மாநாடு நடக்குது, நீங்கள் தான் செய்ய போகிறீங்க, தலைவருக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு, உங்களுடைய டெக்கரேஷன் பிடிச்சி போச்சு, பூ அலங்காரம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, தலைவர்கள் படத்துக்கு வந்து பொதுவாக நாங்கள் மாலை மட்டும்தான் போடுவோம், ஆனால் இப்படி அலங்காரம் பண்ணி அதில் இவ்வளோ அருமையாக பண்ணணும்னு எனக்கே தெரியலை, அந்தளவுக்கு பண்ணியிருக்கீங்க. எனக்கு அரசியல் அனுபவம் முப்பது வருஷம் இருக்குது, அந்த முப்பது வருஷத்தில் இப்படி ஒரு அனுபவம் இதை பார்க்கல, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாநாட்டுக்கு வந்து நான் சொல்கிறேன், டேட்டு இன்னும் ஃபிக்ஸ் ஆகலை, டேட்டு ஃபிக்ஸ் ஆனோடனே உங்களுக்கு நான் கூப்பிட்டு சொல்கிறேன், நான் தான் அதை நடத்துற மாதிரி இருக்கும், அட்வான்ஸ் நான் உங்கள்கிட்ட வாங்கி தந்துடுறேன், நீங்கள் என்ன அமௌண்ட் கேட்குறீங்களோ தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அங்கே போனோன்னே அப்பா அப்படிங்கிறாரு நம்மகிட்ட, நாங்கள் ஒரு வேலையை செஞ்சு கொடுத்தோம், பத்து லட்ச ரூபா வந்திருக்குப்பா, எங்கள் செலவெல்லாம் போக இதில் ஒரு ஆறு லட்ச ரூபா இருக்குப்பா, இந்த ஆறு லட்ச ரூபா என்ன மனோஜ்ட்ட கொடுங்கப்பா, அவன் வீடு வாங்குறதுக்கு ஏதாவது உதவும்னா உதவட்டும் அப்படிங்கிறாங்க. டேய் முத்து, நீங்களே மாடியில் ரூம் கட்டுறதுக்கு பணம் இல்லாமல் இருக்கீங்க, இதை வச்சு கட்டிக்கோங்க அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அவன் வீடு வாங்கணுங்க, எங்களுக்கு வந்து அவ்வளோ அவசரம் இல்லைப்பா, நாங்கள் எங்களுக்கு வயசு இருக்குது, திறமை இருக்குது, என்றைக்குனாலும் உழைச்சி கட்டிக்குவோம் அப்படிங்கிறாங்க. மீனாவும் ஆமாங்க ஆமாம்மா அப்படிங்கிறாங்க. ஆறு லட்ச ரூபா வாங்கி மனோஜ்ட்ட கொடுக்குறாங்க. மனோஜ் அதை வேண்டான்னு சொல்லாமல் வாங்கி வச்சுக்கிறாரு. பணம்னா தான் வாயை பொளப்பாரு, வாங்கி வச்சுக்கிறாரு. இப்படி இருக்குது இந்த சூழ்நிலை. மொட்டை மாடியில் போய் பேசுகிறாரு சந்தோஷ்ட, நான் சொன்னோம்ல அது மாதிரி ஆல்ரெடி பண்ணிடலாம்ல அப்படிங்கிறாங்க. பாரு நான் தான் இதுக்கு வந்தோம்னா சரி வராது சந்த இவனை மனோஜ், நான் வேறு ஒரு ஆளை லிங்க் பண்ணி விடுதேன், ஏன்னா முத்துக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், நான் தலை போட்டோம்னா நாளைக்கு எனக்கு சிக்கலாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை லிங்க் பண்ணி விடுதாரு. அவர் சொல்கிறார், தலைவரே இதெல்லாம் பெரிய மேட்ரே கிடையாது, யார் வீடுனாலும் யார் பேரும் நான் நான் வந்து நினைச்சிட்டு இருப்பேன், மாற்றிட்டு போயிட்டே இருப்பேன். உங்கள் பேரில் நான் டாக்குமெண்ட் ஏதாவது ஒரு வகையில் ரெடி பண்ணி கொண்டு வந்துடுறேன், எனக்கு எவ்வளோ தருவீங்க அப்படிங்கிறாங்க. விற்றதில் மூணு பர்சன்டேஜ் வாங்கிக்க அப்படிங்கிறாங்க. பத்து பர்சன்டேஜ் தருவேன்னா சொல்லுங்கள், நான் டாக்குமெண்ட் நைஸாக உங்கள் பேரில் மாற்றிடுறேன், மாற்றிட்டு கள்ளப்பத்திரம் போட்டுருவோம் அப்படிங்கிறாங்க. சரி நான் தந்துடுறேன், விலை மட்டும் கொஞ்சம் ஏற்றி பேசுங்க, நான் தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஆள்கிட்ட அந்த சொத்தை ஒரு கோடி ரூபான்னு பேசி பத்து பர்சன்டேஜ் வந்து அந்த டாக்குமெண்ட்டை மாற்றி கொடுக்குறவனுக்கு ரெடி பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு பேசி எல்லாம் ரெடி பண்ணிடுறாங்க. பத்திரம்லாம் ரெடி பண்ணுறாங்க. அப்போ ஜீவா வந்து தனக்கு பத்திரம் முடிக்கிறதுக்கு, அதே வீட்டை பத்திரம் முடிக்கிறதுக்கு யார் மனோஜ் வந்து ஒரு வீடு வாங்கணும்னு சொல்லி இருக்கிறாரு, அந்த பங்களாவை வாங்குறதுக்கு தான் ஜீவாவே வந்திருக்கிறாங்க. அந்த ஓனர்கிட்ட பத்திரம் எல்லாமே முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு வெளில வராங்க. இங்கே மனோஜும் இன்னொரு ஆளும் பேசிகிட்டு இருக்கிறத முத்து பார்க்குறாரு. இவன் என்ன இங்கே என்ன செய்தான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, என் வீடு இந்த இடத்துல இருக்குது, என்ன ரெண்டு வீடு கீழே மேலே இருக்குது, அந்த வீட்டை நான் உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறேன், அந்த பணத்தை நீங்கள் எனக்கு உடனே செட்டில் பண்ண வேண்டியது அப்படிங்கிறாங்க. டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுங்க, அதுக்கப்புறம் செட்டில் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு இருக்கும்போது, இவன்ட்டு எங்கே அந்த இது வீடு இருக்குது, அம்மா பேரில் இருக்க வீடு எங்கே வீடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, டேய் மனோஜ் அப்படிங்கிறாங்க. நீ எப்படி அங்கே வந்த அப்படி, நீ எப்படி அங்கே வந்தியா அப்படின்னு சொல்லி சட்டையை பிடிக்கும்போது அந்த இடத்த வாங்க போகிறவர் என்ன எங்கள் எங்கிட்ட இடத்த விற்க போகிறவரை வந்து நீங்கள் சட்டையை பிடிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அவன் அந்த வெண்ணெய் எங்கள் அண்ணன் தான், அவன் பேரில் எங்கள் வீடு இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்தந்த இடத்துல இருக்குது அவன் வீடு தானே அப்படிங்கிறாங்க. அவன் பேரில் வீடு இல்லை, எங்கள் அம்மா பேரில் இருக்குது, என்னடா பண்ணி வச்சுருக்க அப்படிங்கிறாங்க. டேய் டேய் முத்து ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, அந்த பங்களா வாங்கணும்னா இதை வந்து விற்றா தான்டா முடியும், ப்ளீஸ்டா தயவுசெய்து புரிஞ்சுக்கடா அப்படிங்கிறாங்க. புரிஞ்சுக்கவா, பொதுவாக இருக்க வீடை விற்பேன் நான் பார்த்துக்கிட்டு இருக்கணுமோ அப்படின்னு சொல்லி வெளு வெளுன்னு வெளுக்காங்க. வெளுத்துட்டு அண்ணாமலைக்கு ஃபோன் அடித்து தகவலை சொல்கிறாங்க. அப்பா இவனை பெரிய யோக்கியன்னு அம்மா நினச்சிட்டு இருக்காங்க, அம்மா பேரில் உள்ள சொத்தை இவன் போலி டாக்குமெண்ட் போட்டு இவன் பேரில் கொண்டு வந்திருக்கான். இதை ஒரு ஆளுக்கு ஒரு கோடி ரூபான்னு பேசி விற்கிறதுக்கு வந்து பத்திர ஆஃபீஸில் நிற்காங்க. எனக்கு தெரிஞ்ச மேடத்துக்கு இன்றைக்கி பத்திரம் முடிஞ்சிச்சு, அந்த மேடம் என்னை கூப்பிட வர சொன்னாங்க. நான் அங்கே போயிருந்தேன். போகும்போது தான் தெரியுது அங்கே ஒரு ஆள்கிட்ட அதை விற்கிறதுக்கு பேசிக்கிட்டு இருக்கான், நீங்கள் உடனே வாங்கப்பா அப்படிங்கிறாங்க. ரவி எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துடுறாங்க. வந்த உடனே ரவிக்கு சரியான கோவம் வந்துடுது. ஏன்னா எப்படிலாம் வந்து அம்மா பேரில் சொத்தை உன் பேரில் மாற்றி பல்லா பத்திரம் போட்டு இன்னொரு ஆளுக்கு விற்கிறதுக்குள்ள வேலையை பார்ப்பேன் அப்படின்னு சொன்னேன். டேய் ரவி புரிஞ்சுக்கடா புரிஞ்சுக்கடா, ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, அந்த பங்களா வேணா நான் பாதி தரேன், பங்களா வேணா பாதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வலு வலுன்னு வெளுத்தாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, டேய் மனோஜ் நான் உன்னை என்னமோ நினச்சேன், இப்படியாடா செய்வேன், அம்மா பேரில் இருக்க வீட்டை வந்து நீ வந்து விற்பையா அப்படிங்கிறாங்க. எந்த பதிலுமே சொல்லாமல் இருக்காங்க. ஏன்டா பதில் சொல்ல மாட்டேங்க அப்படிங்கிறாங்க. எப்படி பதில் சொல்லுவான், சொல்கிறா பதில் சொல்கிறா பதிலுன்னு சொல்லிட்டு முத்து வெளுக்கிற வெளுப்பை தன்னால் நில குலைஞ்சு போயிடுறாரு. அண்ணாமலை விட்றா விட்றா, இதுக்கு மேலே நான் என்னமோ ஆயிரும் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா எதுவும் ஆகட்டும், இவன் ஒவ்வொரு வாட்டியும் இப்படி தப்பு பண்ணிகிட்டே இருக்கான், அவனை மன்னிச்சு மன்னிச்சு விட்டுட்டு இருக்கிறதுனால தான் ஓவராக பண்ணிகிட்டு இருக்கான், இவனை விடவே கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி வலு வலுன்னு வெளுக்காங்க. ஒரு கட்டத்தில் கிறங்கி விழுந்துருந்தாரு. அப்புறம் தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. எழுப்புனோடனே சரியாயிட்டாடா அப்படிங்கிறாங்க. சரியாயிட்டு அப்படின்னு, சரியாயிட்டா இன்னும் நீ விழுக்கிறாங்களே நல்லா இருப்பேன், நான் இன்னும் செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன்னு கையெடுத்து கும்பிட்றாரு. இது ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக வச்சுக்க, இன்னும் பண்ணால் அவ்வளோதான், மண்ணுக்குள்ளே தான் இருப்பேன் அப்படிங்கிறாரு முத்து. இதை கேட்ட மனோஜ் ரொம்பவே அரண்டு போகிறாரு. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.